பதினஞ்சு வயசு வரை கும்பகோணத்தில் தான் தறி வேலை அப்படி இப்படின்னு காலம் போயிடுச்சு. படிக்கலைன்னு யாருமே பெருசாக நான் கவலைப்பட்டேன். எனக்கு படித்தவங்கள பார்த்தா எனக்கு என்னமோ அப்படியே தெய்வத்தை பார்த்த மாதிரி, உண்மையை சொல்கிறேன். பசி எடுத்தாலும் பத்து ரூபா செலவு பண்ணி வெளியே சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு தான். ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தைங்க வந்து படிச்சே ஆகணுங்கிற கண்டிஷன் எனக்கு கிடைக்காதது என். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைங்க ரொம்ப டென்ஷனாக இருக்குது. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கே அநியாயத்துக்கு செலவு, எல்லாத்துக்கும் செலவு செலவு செலவுங்கும் போது அந்த புருஷன் பொண்டாட்டி ஓடி ஓடி சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் சந்திரா. நான் கும்பகோணத்தில் பிறந்தவ. எங்கள் சமுதாயம் சௌராஷ்டிரா சமுதாயம். எழுபத்தி ஆறு வயசுக்கு முன்னால் எங்கள் சமுதாயத்தில் பெண்களுக்கு படிப்புங்கிறது பெருசாக கிடையாது. அதுவும் ரொம்ப நார்மலான குடும்பத்தில் பிறந்தது நான். அதனால் படிப்புங்கிறது எட்ட முடியல, நெருங்கவே முடியல. குடும்பமும் பெரிய குடும்பம். கூட பிறந்தவங்க ஒரு எட்டு பேர். எட்டு பேரில் வந்துட்டு பெண்கள் வந்து ஆறு பேர், ஆம்பளை புள்ள குழந்தைங்க ரெண்டு பேர் தான். என் கூட சேர்ந்து என்னை ரெண்டு சிஸ்டருக்கும் படிக்க முடியல. அதுக்கப்புறம் என் கீழே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு டிகிரி வரை எட்டிட்டாங்க. அது ரொம்ப பெருமையாக, ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கும் வந்து தறி வேலை தான், எங்களுக்கு எல்லாருக்கும் தறி வேலை தான். அதனால் வந்துட்டு அஞ்சாறு வயசுலேயே எங்களுக்கு குலத்தொழில் நெசவு பண்ணுறது, தறி நெய்கிறது. அதனால் அங்கேயே நான் அதில் போயிட்டோம். அப்படியே வாழ்க்கை போச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வயசு வரை கும்பகோணத்தில் தான் தறி வேலை அப்படி இப்படின்னு காலம் போயிடுச்சு. அப்புறம் அப்பா வந்து அந்த காலத்தில் துணி கொண்டு வந்து மெட்ராஸில் வந்து வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பாரு. அது அப்பா செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்புறம் அவருக்கு மெட்ராஸுக்கும் கும்பகோணத்துக்கும் வர போக முடியலன்னு எங்களை குடும்பம் ஃபுல்லாக இங்கே ஷிஃப்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டார். இங்கே வந்த பிறகு இப்படி இதே தொழில் தான் அப்பா செய்வார். அப்படியே போயிட்டே இருந்துச்சு காலம். அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு ஒரு நல்லபடியாக தான் இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் பண வாழ்க்கையில் கொஞ்சம் சில தடுமாற்றங்கள், நெருக்கடிகள் எல்லாம் வந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. படிக்காததுனால எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாது. என்னுடைய கணவருக்கும் ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை. அவருக்கும் கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் பாதிப்பு வந்துட்டு ரெண்டு பசங்க. அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய நல்லா படிப்பாங்க பசங்க. படிக்க வைக்கணுங்கிறது எனக்கு கிடைக்கல அந்த படிப்பு. பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு நிறைய இருந்தது. பிள்ளைங்களும் நல்லபடியாக படித்தாங்க. அதனால் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியில் என்ன பண்ணேன், நமக்கு தெரிஞ்ச தொழிலாக இருக்கே இது, இதையே எடுத்து செய்யலாம் அப்படின்னு நினச்சி அம்மா அப்பா கிட்ட, அப்போ அப்பா இருந்தார், அப்பா கிட்ட கேட்டேன், என் கணவர்கிட்ட கேட்டேன். எல்லாமே ஒரு முடிவாக இந்த தொழிலை நாங்களும் இருந்தோம், எங்கள் சொந்தக்காரங்களும் இதிலே இருந்ததுனால எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. எனக்கு பெருசாக முதல் போடணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
நான் அப்பா போய் கேட்ட உடனே சரி கொடுக்குறேன்னு எல்லாமே எனக்கு சாரீஸ் நிறைய பேர் வந்து எனக்கு சப்ளை பண்ணாங்க. கும்பகோணத்துலேருந்து, திருபுவனத்துலேருந்து, காஞ்சிபுரத்துலேருந்து எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க இருந்தாங்க. எல்லாமே நல்ல நல்ல துணியாக கொடுத்தாங்க. ஒரு நல்லபடியாக இருந்தது. அப்போ நேரமும் நல்லா இருந்தது. அதுலேயே வந்து ஓரளவுக்கு எனக்கு நல்லா இருந்தது லைஃபு. எல்லார் வீட்லையும் அப்போ வந்துட்டு கடைக்கு தான் பணம் கொடுத்து வாங்குறதுன்னு எல்லாம் கடைக்கு தான் போவாங்க. நம்மளை மாதிரி உள்ளவங்கள்கிட்ட வர்றது கொஞ்சம் முடியாத ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணேன், நான் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுத்து மாதம் மாதம் வாங்குறது. அதை மாதிரி கொடுத்து வாங்கும்போது அதுலேயும் சில நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே தாங்கி தான் ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுவேன். பார்த்து பார்த்து செலவு பண்ணுவேன். ஆட்டோ, டாக்ஸி அதெல்லாம் கிடையாது, வெறும் பஸ்ஸு தான். பஸ்ஸு எடுத்தாலும் பத்து ரூபா செலவு பண்ணி வெளியே சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு தான். ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தைங்க வந்து படித்தே ஆகணுங்கிற கண்டிஷன், எனக்கு கிடைக்காதது என் குழந்தைங்களுக்கு கிடைச்சே ஆகணுங்கிறதுனால நான் அதில் தெளிவாக இருந்தேன். அதனால் எதையுமே செய்ய மாட்டேன், வீணான செலவு எதுவுமே பண்ண இன்ன வரையும் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அது கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. எனக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு. என் பையன் நல்ல வேலைக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறுத்துருமா அப்படின்னு சொன்னான். சரி அப்படி இருந்தாலும் நிறுத்த மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இதே தொழிலாக வச்சுட்டு இருந்தது. கொஞ்சம் பையனோட வருமானமும் வந்துடுது. இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்படி இப்படி செஞ்சுட்டே இருந்தேன். கடைசியில் பொண்ணு வந்துட்டு அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இது. சரி நானே தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வந்தோமே, இந்த பிள்ளை ஏதாவது ஒரு வேலைக்கு வேலைக்கு போயிட்டு அப்படி போவாளான்னு நினச்சேன். இல்லை எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, அது அவளோட விருப்பம், சரி அது அவள் நல்லபடியாக வரட்டும்னு சொல்லி அவளுக்கும் நான் வந்து எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது சொன்னேன். அவள் வந்து என்ன, நான் வந்து வீட்டு வீட்டுக்காக இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துட்டே இருந்ததை அடுத்த லெவலுக்கு போயிட்டு அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கடை வைக்கிற அளவுக்கு சின்னதாக ஒரு கடை வச்சு அவள் அதை நடத்திக்கிட்டு இருக்கா. இப்போ கூட எனக்கு எழுபத்தி ஆறு வயசு ஆகுது. என்னால் வந்து சும்மாலாம் உட்காரணும்னு எனக்கு பயம் வந்துடும். நல்லா சாப்பிட்றேன், நல்லா இருக்கேன். நம்ம சும்மா உட்காந்துட்டா வந்துட்டு அது சோம்பேறித்தனமாக ஆயிடுங்கிறதுனால சும்மாவே இருக்க மாட்டேன் நான். காலையில் ஏந்திரிச்சா சமையல் டிபார்ட்மெண்ட் இன்னும் நான் என்னை விட்டு கொடுக்கல, கொடுக்குறதே இல்லை. கொடுக்காததுக்கு ஒரே காரணம் என்னென்னா, எனக்கு வந்துட்டு வேற அந்த மண்டைக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும் இல்லையா, சும்மா உட்காந்து எது தேவையில்லாத சிந்தனைகள் வரும். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்னு நான் வேலை செஞ்சு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இல்லைன்னா எங்கள் நேரமும் என்ன போகிற பக்கம்லாம் என்னோடய கோயில் இருக்கும். சரி கோயிலுக்கு போகிறது, வேலை செய்கிறது, எதுவுமே முடியலன்னு கீழே வந்து கஸ்டமர் அட்டன் பண்ணுவேன். அவங்க சொல்லுவாங்க எதுக்குமா உட்காருனா, உட்கார சொன்னால் கூட நான் உட்கார மாட்டேன். ஏதோ செய்யலாம், ஏதோ செய்யலாம், ஏதோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம ரெண்டு நாள் படுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்க குழந்தைங்களும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அவங்களுக்கும் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்குது. வாழ்க்கை வண்டி அவங்க ஓட்டுறதும் எங்கள் பக்கம் பார்த்தாலும் ஒரே அப்படி தான் இருக்குது. செலவுகளும் போக்குவரத்தும். நம்ம வேற அவங்களுக்கு ஒரு சமயம் இருந்துடக்கூடாது தின்னுட்டு தின்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் பிஸியாகவே வச்சுக்கிட்டு இருப்போம் எப்போதுமே. ஐம்பத்தாறு வயசுங்கிறது ஓரளவுக்கு வந்துட்டு போதும் உட்காரலாமான்னு நினைக்கிற வயசு தான். ஆனால் அந்த வயசில் வந்து தான் நான் வந்து ஒரு பிடிவாதமாக இருந்தேன். கிடையாது, நமக்கு இன்னும் சில பொறுப்புகள் இருக்குது, உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, வயசெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவங்க அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு திறமைகளோ ஏதோ ஒன்று தெரியும் கண்டிப்பாக. அப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையோ ஒரு சந்தர்ப்பமோ ஏதோ ஒன்று தடுமாற்றம் வரும்போது பெண்கள் நம்ம காலில் வந்து நிற்கணும்.
எப்படியா இருந்தாலும் நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும். எவ்வளவோ இருக்குது. எங்கள் காலகட்டத்தில் எதுவுமே கிடையாது. என் புருஷங்கிட்ட வந்துட்டு நான் இதை செய்யவான்னு, இது எங்கள் குல தொழில் தான் இது, இதை நான் செய்யவான்னு கேட்கறதுக்கு பல வருஷம் போராடிட்டேன். வேண்டாம் உன்னை எதிர்பார்த்து இப்படியே பல வருஷம் போராடின பிறகுதான் எனக்கு அது கிடைச்சிது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. புரிஞ்சுக்கிறாங்க, ஆம்பளைங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, தேவைகளும் இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து யாருமே கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, ரொம்ப தைரியமாக இருங்க. ஏன்னா தைரியம்தான் ரொம்ப முக்கியம். எனக்கு எதுக்கு பற்றியுமே நான் பெருசாக கவலைப்பட மாட்டேன், நானும் கவலைப்பட மாட்டேன். என் குழந்தைங்கிட்டையும் யார் என்கிட்ட பேசினாலும் சரி, ஒன்றும் இல்லை, கடந்து போயிடலாம், என்ன இது ஒரு பெரிய பிரச்சனையா, இது அது பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட எனக்கு அது பெரிய பிரச்சனை, எனக்கு தெரியும் அது பெரிய பிரச்சனை தான்ட்டு. ஆனாலும் நான் சொல்லவே மாட்டேன், இது என்ன ஒரு பிரச்சனையா, இதை விட எவ்வளோ வந்திருக்கேன், இப்படி சொல்லி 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 தான் இந்த நிமிஷம் வரை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதை தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். கொஞ்சம் பயந்துட்டோம்னு சொன்னால் அது வந்து நம்ம கொஞ்சம் பின்னால் போயிடுவோம். அதனால் பயங்கிறத கொஞ்சம் பயம் இருக்கணும், பயம் இல்லாத இருக்கக்கூடாது. எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ பயப்படவே கூடாது. இந்த ஏன்னா நம்ம கொஞ்சம் பயந்தோன்னா நம்மளே பின்னால் போயிடுவோம், நம்மளே வந்து அமைக்கிடுவாங்க. அதனால் அதை தூக்கி தூரம் வச்சிடுறோம். அதனால் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க. வயசெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. வயசுங்கிறது ஒரு ஒன்று நூறு வயசில் ஒருத்தர் ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் அப்படி செய்கிற நிறைய பார்க்குறோம் நம்ம. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம கூட என்ன கூட நம்ம தெம்பு வருது. அதெல்லாம் பா அதெல்லாம் தான் நானும் பார்ப்பேன் டிவியில் இவ்வளோ பார்க்கும்போது, ஏய் நம்ம இன்னும் கூட பெட்டராக இருக்கலாம் போல இருக்கேன், இன்னும் இது செய்யலாம் போல இருக்கேன், இன்னும் அது செய்யலாம் போல இருக்கேன் அப்படின்னு. என் பேத்தி கூட கூட நான் ஈடு கொடுத்து பேசுவேன். அது பதினாறு வயசு, எனக்கு எழுபத்தி நாலு, அது கூட நான் ஈடு கொடுத்து பேசுவேன். அது எனக்கு சொல்லும், பாட்டி இது பண்ணு அது பண்ணு, நினைக்கவே மாட்டேன். எனக்கு அசிங்கம், ஐ இந்த குழந்தை என்ன என் முடியெல்லாம் பிச்சு போட்டுட்டு என்னத்தையும் ஒன்று பண்ணியிருக்க, என்னமோ பண்ணிக்கோ, உனக்கு நான் பொம்மையாக இருக்கேன், பண்ணிக்கோன்னு விட்டுடுவேன். என்னத்தையோ பண்ணி சந்தோஷமாக இருக்கேன், நானும் சந்தோஷமாக இருக்கேன்னு அந்த மாதிரி வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு பிள்ளைங்க ரொம்ப டென்ஷனாக இருக்குது. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கே அநியாயத்துக்கு செலவு, எல்லாத்துக்கும் செலவு செலவு செலவுங்கும்போது அந்த புருஷன் பொண்டாட்டி ஓடி ஓடி சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே யார் வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியும்னா பெற்றவங்களால தான் அது முடியும். பெற்றவங்க தான் ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு ஆதரவாக இருக்கணுங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் வரும். அந்த இதில் நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே தோணாது. அவங்க எனக்கு இது பண்ணலை, இதுவே எனக்கு பார்க்கல, அதெல்லாம் ஒன்றும் வராது, பரவாயில்ல போ, நம்மளே இவங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி நான் அப்படி தான் இருக்கேன். இது வரை அப்படி தான் இருக்கேன், இதுக்கு மேலேயும் அப்படி தான் இருக்கணும்னு ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். இந்த ஆரோக்கியத்தோடையும் இதையே மாதிரியும் நான் வாழணுங்கிறது என்னோடய ஆசை. இதை பார்க்குறவங்களும் இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இப்போது நம்ம வந்துட்டு பிள்ளைங்கள பெற்றவங்க புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி அது வந்து எல்லா அப்பா அம்மாவும் அதில் தெளிவாக தான் இருப்பாங்க. நூற்றில் ஒரு ஒன்று ரெண்டு தவிர எல்லா அப்பா அம்மாவும் அவ்வளோதான்.
அதே சமயம் எங்களையும் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். எது வரை கரெக்டாக போகுதுன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரை கரெக்டாக போகுது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அவங்களுக்கும் இன்னொரு பார்ட்னர் எல்லாமே வரும் தான். வரும்போது இந்த ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுங்க. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாமல் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பக்கம் இடிபடும், இந்த பக்கமும் இடிபடும். அதனால் வந்துட்டு அம்மா சொன்னாலும் ஆமான்னு சொல்லிடுங்க, பொண்டாட்டி சொன்னாலும் ஆமான்னு சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் அம்மாவுக்கு இன்னொன்று சொன்னால் அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு வாட்டி அம்மா புள்ள சொன்னாலே அம்மாவுக்கு அப்படியே அபிஷேகம் ஆகிடும். இப்போ நான் கூட அப்படி தான், என் புள்ள ரெண்டு வாட்டி பேசிட்டான்னாலே அவ்வளோதான், நான் அப்படியே சொக்கி போயிடுவேன். பா எப்படி இருக்கா என் பிள்ளை, என் குழந்தை, என் பிள்ளைங்க, என் இப்போ வந்து என் பொண்ணு வந்து உள்ளே வந்து பேசின பாருமா நீங்கள் வந்து பேச போகிறேன்னு, எனக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். அம்மாக்களும் பெற்றவங்களும் எதிர்பார்க்கறது இதுதான். என் பிள்ளைங்க நீங்கள் அது அவங்கள ஆதரவாக பேசுங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்க, ஏன் நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, எங்கேயாவது போகலாமான்னு கேளுங்க. எல்லாம் கேட்டாலுமே அவங்களுக்கு வந்து அம்மா தானே அப்படின்னு இருந்துடாதீங்க, அப்பா தானேன்னு இருந்துடாதீங்க. அதை நீங்கள் கேட்டாலே அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அப்படியே மழை மழையாக பொழிஞ்சிடும், அவ்வளோதான். இதை விட ஒன்றுமே வந்து பெற்றவங்க பிள்ளைங்கிட்ட எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எந்த பெற்றவங்களும் கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அந்த விஷயத்தில் அம்மா அப்பாவுக்கு இதை நீங்கள் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், இந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்கிறோம், அவங்களால ஒரு சங்கடங்கள் என்னென்னா, ஆம்பளை பசங்க சிலது முடியும், பெண்களால் சிலது முடியாது. நம்ம அவங்கள வந்துட்டு ஐயோ கல்யாணம் பண்ணி போயிட்டாலே என்னன்னு கேட்க மா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அங்கே போய் வந்துட்டு அந்த ஒரு ஃபேமிலி பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அங்கே அந்த பிள்ளைங்களால கேட்க முடியறதில்ல. அதனால் வந்துட்டு பெண் குழந்தைங்களே கூட சார் நமக்கு வந்து ஒரு ஒரு அம்மான்னு வந்து கேட்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ என் பொண்ணு கூட தான் நான் இருக்கேன், என் பையன் வெளிநாட்டில் இருக்கான், என் பொண்ணு கூட தான் நான் இருக்கேன். கொஞ்சம் நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நான் சொல்லுவேன், எனக்கு இன்னும் இவ்வளோ வயசு உனக்கு என்னடி பிரச்சனைன்னு. இல்லைம்மா நீ ஒரு நாள் படுத்த கூட எனக்கு பயம் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தைங்களுக்கு கூட அம்மா மேலே நிறைய பாசம். அதனால் பெண்கள் கூட தெய்வம் மாதிரி தான். படிக்கலைன்னு யாருமே பெருசாக நான் கவலைப்பட்டேன். எனக்கு படித்தவங்கள பார்த்தா எனக்கு என்னமோ அப்படியே தெய்வத்தை பார்த்த மாதிரி, உண்மையை சொல்கிறேன். படித்தவங்களன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது கிடைக்காதனாலே என்னமோ தெரியல. படிக்க முடியாத ஒரு பிள்ளைங்களை பார்த்தாலும் ஏதாவது செய்யணும்னு சொல்லி என்னை அறியாமல் வந்து அந்த துடிப்பு எனக்கு இருக்கும். அதனால் எனக்கு என் தகுதிக்கு மீறின்னு கூட சொல்லலாம். வீட்டுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ என்னத்தையோ ஒன்று பண்ணி சின்ன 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 ஹெல்ப்புகளை அப்போ பண்ணிட்டு தான் இருக்கேன். இல்லை ஸ்கூலுங்களில் கூட கெஞ்சி கூத்தாடி அந்த மாதிரி இந்த பிள்ளைங்களை சேர்த்துக்கோங்க அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கேன். இப்போ கூட அதை அந்த மாதிரி செ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு சின்னதாக ஒரு இது வாங்கி தருது, ஒரு யூனிஃபார்ம் வாங்கி தருது. இப்போதைக்கு என்னால் அவ்வளோதான் முடியுது. இப்போ கூட அதை நான் செய்ய தவறதே கிடையாது. ஏன்னா படிப்புங்கிறது நான் எந்த ஒரு காலத்துலேயும் வந்து நம்மக்கிட்ட இந்த புடு எடுக்க முடியாத ஒரு சொத்து. அது இல்லாததால் நிறைய சந்தர்ப்பங்கள் நான் வெக்கப்படலை, சங்கடப்பட்டிருக்கேன். ஏதோ இப்போ வந்து அன்றைக்கி நான் நினைக்கல வெளிநாடு போவேன் வருவேன் அதெல்லாம் ஒன்றுமே நினைக்கவே இல்லை. ஏன்னா கும்பகோணத்துக்கு மெட்ராஸுக்குமே நமக்கு வழி தெரியாத காலத்தில் தான் நான் வாழ்ந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நடக்கும்போது நான் தைரியமாக நான் படிக்கலைங்கிறது ஏர்போர்ட்டில் கூட போய் சொல்லுவேன், எங்கே வேணாலும் சொல்லுவேன், அதை கேட்டுடுவேன் நான். பட் எனக்கு இருக்குது உள்ளத்தில் அந்த ஆதங்கம் இருக்குது.
இந்த தடுமாற்றம் இருக்கக்கூடாது. நமக்கு நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலவரம் வந்தால் ஏதோ ஒரு சின்ன சின்ன விதத்தில் நான் என்னால் முடிஞ்சது செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. இந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். அதனால் அப்படியெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் இருக்கிறவங்க தான் படிக்கணும், பணக்காரங்க தான் படிக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் எல்லாருமே படிக்கலாம். அது ஒன்றும் வஞ்சனை இல்லாத ஒன்று. அது எல்லாருக்கும் கிடைக்க நானும் நினைக்கிறேன், ஆண்டவனையும் பிரார்த்திக்கிறேன். நல்ல பெரிய மனசு படைச்ச பட பட படைச்சவங்க இந்த விதத்தில் எல்லாருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் நான் படிக்கலைன்னு சொன்னால் கூட நான் படிக்காமலாம் இருக்க மாட்டேன், எல்லாமே படிப்பேன். மகாபாரதத்தை, ராமத்தை அர்த்தம் தெரியாது பெருசாக, ஆனால் எல்லாம் படிப்பேன். ஆர்வம்தான் ஆர்வம் தான். அந்த நாளில் வந்துட்டு வண்டியில் சினிமா நோட்டீஸ் கொடுத்துட்டே போவோம். அது பின்னால் ஓடி எடுத்து படித்து எழுத்து கூட்டி படிக்கிறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நானே படிப்பேன், நானே எழுதுவேன். இது எது வந்து நம்ம ஆர்வம் தான். நம்ம ஆர்வத்தால் ஒன்று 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 கற்றுக்கிறது தான். அப்படி தான் நானும் கற்றுக்கிட்டேன். படிப்புங்கிறத அந்த படிக்காதவங்களுக்கு அந்த மனசில் அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்குது. நாலு பேர் பேசும்போது எனக்கு அது இருந்திருக்கு. நாலு பேர் பேசும்போது தெரிஞ்சதை கூட சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னாக்கா ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா, அசிங்கமாயிடுவேன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணம் வருது. அதனால் இனி படித்தவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் துணை நிற்கணும். கவர்மெண்ட் எவ்வளோ பண்ணுது, பணம் படைச்சவங்க எல்லாமே எல்லாம் பண்ணி நாடு நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், சமுதாயம் ரொம்ப நல்லா இருக்கணும். அது என்னுடைய ரொம்ப ஆசை. வறுமைகளெல்லாம் நீங்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். எப்பயோ அவ்வளோ ஏழு எழுபது எழுபத்தஞ்சி வருஷம் கும்பகோணத்தில் பிறந்து ஒரு நெசவு குடும்பத்தில் பிறந்து இந்த அளவுக்கு வந்து ரெண்டு பசங்களை படிக்க வச்சு என்னத்தையோ என் வாழ்க்கையில் போராட்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு எல் ஓரளவுக்கு நம்ம கடமைகளை ஓரளவுக்கு முடிச்சிட்டோங்கிற ஒரு சின்ன இதை அது அவங்கவுங்களுக்கு தெரியும். நான் நினைக்கிறேன், பெத்த பிள்ளைங்கள ஒரு படிக்க வச்சுட்டோம், ஒரு கல்யாணம் காட்டி பண்ணி வச்சோம். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இது கூட ஒரு பெரிய சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தோடு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.